யாழ்ப்பாணத்து சண்டியர், இந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்க மனசுல என்ன தோணுது? ஒரு முரட்டுத்தனமான ஆளு, அப்படிதானே? வாங்க, இந்த பேருக்கு பின்னால இருக்கிற ஒரு ஆச்சரியமான ரொம்பவே சிக்கலான வரலாத்தை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இன்னைக்கு சண்டியர்னு சொன்னாலே அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி ஆகிச்சு. ஆனா உண்மையிலேயே எப்பவுமே அப்படிதான் இருந்துச்சா? இல்ல ஒரு காலத்துல அவங்க அநீதிக்கு எதிரா நின்னு சமுதாயத்தோட பாதுகாவலர்களா இருந்தாங்களா? இந்த கேள்விதான் இதுதான் நம்மளோட இந்த தேடலுக்கு ரொம்ப முக்கியம். சரி, முதல்ல சண்டியர்னா யாரு? தப்பாவே புரிஞ்சிக்கப்பட்ட இந்த பேரோட உண்மையான அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, இன்னைக்கு சண்டியர்னு சொன்னா நமக்கு ஞாபகம் வர்றது வன்முறையும் அராஜகமும் தான். அந்த வார்த்தையோட அர்த்தமே மொத்தமா நெகட்டிவா மாறிடுச்சு. ஆனா இது கதையோட ஒரு பாதிதான்னு சொல்லணும். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம அறிஞர் கானா வேலன் அவரோட யாழ்ப்பாண சண்டியருங்கிற ஒரு ஆழமான கட்டுரையத்தான் ஆதாரமா எடுத்துக்கிறோம். ஏன்னா அவரு அந்த காலத்து மனுஷங்களையும் சமூகத்தையும் பத்தி ரொம்ப விரிவாவே ஆராய்ஞ்சிருக்காரு. சோ நாம பேச போறது எல்லாமே ஒரு நம்பகமான தகவலோட அடிப்படையில தான். அப்போ உண்மையான சண்டியர்னா யாரு? அவங்க வெறும் குண்டர்கள் கிடையாது. பழைய யாழ்ப்பாணத்துல அவங்க ஒரு மாதிரி அதிகாரப்பூர்வமற்ற நீதிபதிகள் மாதிரி, சில கௌரவ விதிகளோட வாழ்ந்த பாதுகாவலர்கள். இதுதாங்க இன்னைக்கு நாம நினைக்கிற அர்த்தத்துக்கும் அன்னைக்கு இருந்த யதார்த்தத்துக்கும் உள்ள மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். அவங்கள வழிநடத்தினது வெறும் உடம்புல இருந்த தெம்பு மட்டும் இல்ல. சண்டியர்கள்னு சொல்லப்பட்டவங்க ஒரு குறிப்பிட்ட நெறிமுறையோட வாழ்ந்தாங்க. அதுதான் அவங்கள சாதாரண குற்றவாளிகள் கிட்ட இருந்து பிரிச்சு காட்டி சமூகத்துல ஒரு தனி இடத்துல வச்சிருந்தது. வாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
அவங்களுக்குன்னு சில எழுதப்படாத விதிகள் இருந்துச்சு. அதாவது பலவீனமானவங்கள பாதுகாக்கணும், சண்டைகளை நியாயமா தீர்த்து வைக்கணும், தன்மானத்தை உயிரா மதிக்கணும், அப்புறம் எல்லார்ட்டையும் குறிப்பா பெண்கள் கிட்ட ரொம்பவே கண்ணியமா நடந்துக்கணும். பாருங்க, இது ஏதோ சட்ட புத்தகத்துல இல்ல, ஆனா சமூகமே மதிச்ச ஒரு வாழ்க்கை முறை.
கன வேலன் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுறாரு, அவங்க இளம் பெண்களை தாயாகவே மதிச்சாங்க அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, இது வெறும் மரியாதை இல்ல, இது அவங்களோட குணத்தோட ஆழமான அஸ்திவாரம். ஒரு புனிதமான கடமையாவே அதை அவங்க பார்த்திருக்காங்க.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் மேட்ரு. ஒரு சண்டியருக்கு அவரோட வார்த்தை தான் சட்டம். அவரோட நற்பெயர் தான் அவரோட பெரிய சொத்து. அதை இழந்துட்டா எல்லாத்தையும் இழந்த மாதிரி தான்.
சரி, இந்த விதிகள்லாம் பேச்சளவுல நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி இருந்துச்சு? வாங்க, ஒரு நிஜ சம்பவத்தை வச்சு சண்டியர்கள் எப்படி தெருவுலயே நீதி வழங்குனாங்கன்னு பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு சின்ன பிரச்சனை ரொம்ப பெருசா வெடிக்குது. ரெண்டு மச்சானுங்க ஒரே ஒரு பனைமரத்துக்காக பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. நிலைமை எப்படின்னா உறவே முறிஞ்சு போற அளவுக்கு போயிடுது. ஊர்ல இருக்கவங்களால இந்த சண்டையை தீர்க்கவே முடியல. கோர்ட்டுக்கு போனா தீர்ப்பு வர வருஷ கணக்காகும். அதனால அவங்க நேரா யார்கிட்ட போறாங்க தெரியுமா? அந்த ஏரியாவோட மதிக்கப்பட்ட சண்டியரான சின்ன தம்பி கிட்ட. சொல்லப்போனா அவர்தான் அந்த சமுதாயத்தோட அன்அபிஷியல் கோர்ட்.
சின்ன தம்பி வராரு. வந்து பெருசா விசாரணையெல்லாம் நடத்தல. சண்டையோட அபத்தத்தை புரிஞ்சுக்கிட்டு, இதுக்கு போயா சண்டை போட்டுக்கிறீங்க, இது யாருக்குமே வேணாம், நானே இந்த மரத்தை வெட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு கர்ஜனை பண்றாரு. அந்த ஒத்த வார்த்தை, அந்த அதட்டல் அங்க இருந்த டென்ஷனை குறைச்சு ரெண்டு பேரையும் யோசிக்க வச்சிருச்சு.
அவரோட ஜட்ஜ்மெண்ட் ஸ்டைலே ரொம்ப சிம்பிள். ரெண்டு பக்கமும் என்னன்னு கேப்பாரு, ஸ்பாட்லே ஒரு தீர்ப்பு சொல்லுவாரு, எல்லாரும் அதை ஏத்துப்பாங்க. Case closed. தாமதம் கிடையாது, அப்பீல் கிடையாது, இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ்.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் இதுதான். இது சட்ட புத்தகத்திலேந்து வந்த நீதி இல்ல, இது சமூகத்தோட தேவைகள்லேந்து பிறந்த நீதி. இது பயத்தினால வரல, மாறா அந்த சண்டியர் மேல மக்கள் வச்சிருந்த அசைக்க முடியாத மரியாதைனால வந்தது.
ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி சண்டியர்கள் எங்க போனாங்க? சமூகத்துல இவ்ளோ முக்கியமான ஒரு ரோல் பண்ணவங்க ஏன் காலப்போக்குல காணாம போயிட்டாங்க? இந்த சகாப்தம் எப்படி முடிவுக்கு வந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த ஒப்பீட பாத்தீங்கனாலே முழு கதையும் உங்களுக்கு புரிஞ்சிரும். ஒரு பக்கம் அன்னைக்கு சமூகத்துக்கு தேவையா இருந்த ஒரு கொள்கையோட வாழ்ந்த சண்டியர்கள், இன்னொரு பக்கம் இன்னைக்கு சமூக பிரச்சனையாவே இருக்கிற கொள்கையே இல்லாத பலவீனமானவங்கள சுரண்டுற ரவுடிங்க. பாருங்க, வார்த்தை ஒண்ணுதான், ஆனா அர்த்தம் அப்படியே தலைகீழா மாறிடுச்சு.
கடைசியா கா நா வேலனோட இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் தொகுத்து சொல்லுது. அந்த காலத்து சண்டியர்கள் சமூகத்திற்கு தேவையானவர்களாக இருந்தார்கள். யோசிச்சு பாருங்க, போலீஸும் கோர்ட்டும் சுலபமா போக முடியாத ஒரு காலத்துல அவங்க ஒரு முக்கியமான சமூக தேவையை பூர்த்தி செஞ்சிருக்காங்க. அவங்க அன்னைக்கு அவசியமா இருந்திருக்காங்க.
நம்ம இந்த ஆய்வை ஒரு கேள்வியோட முடிக்கலாம். முறையான சட்ட அமைப்புகளுக்கு வெளியில சமூகங்கள் தங்களையே கட்டுப்படுத்திக்க சில வழிகளை வச்சிருக்கு. அந்த எழுதப்படாத விதிகள் உடையும் போதோ, இல்லனா அந்த மாதிரி முறைசாரா பாதுகாவலர்கள் காணாம போகும்போதோ ஒரு சமூகம் உண்மையிலே எதை இழக்குது? இது வெறும் சண்டியர்களை பத்தின கதை மட்டும் இல்ல, இது நம்ம சமூகங்கள் தங்களையே எப்படி நிர்வாகம் பண்ணிக்குதுங்கிறத பத்தினது. உங்க சமூகத்தை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.